அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வெண்கல கடாய் வாங்கியிருக்கோம். அதில் எப்படி சமைக்கிறது முதல் முறையான்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு நம்ம இந்த வெண்கல பாத்திரத்தில் சமைக்கிறதுனால உள்ள பயன்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இது கொழுப்பை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி ஹீட்டை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கும். அதனால் சீக்கிரமாக சமையல் ஆகிடும். குடலுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது. ஏதாவது அலர்ச்சி இருந்துச்சுன்னா நம்ம சமைக்கிற உணவில் அதை தவிர்க்கக்கூடியது. தோஷம் இருந்தாலும் அதை எடுத்துருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் சுவாமிக்கு ஏதாவது படையல் செய்யும் பொழுது, நெய்வேத்தியம் செய்யும் பொழுது வெண்கல பாத்திரங்களை பயன்படுத்தினாங்க அந்த காலத்தில். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்போவும் பித்தளை வெண்கலத்தை கழுவுற மாதிரி உப்பு புளி போட்டு லேசாக கழுவி எடுத்துடலாம். ப்ரெஷ்ஷெல்லாம் எதுவும் தேவை இருக்காது. சும்மா கையிலேயே நம்ம உப்பும் புளியும் போட்டு தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி, முடிஞ்சால் உப்பு கூட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதற்கு அடுத்தது நம்ம ஒன்று செய்யலாம். அதாவது மறுபடியும் உப்பு புளி போட்டு கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு லேசாக நம்ம சமையல் எண்ணெய் தடவி கொஞ்சம் லேசாக சூடு பண்ணலாம். அல்லது அடிக்கடி அந்த ப்ராசஸ் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறையோ அது போல் நம்ம செஞ்சுக்கலாம். இதில் கம்பி நார் போட்டு பயன்படுத்தக்கூடாது. மெட்டல் கம்பி கரண்டி போடக்கூடாது. நீங்கள் பத்திரமா இதை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக இந்த வெண்கல பாத்திரம் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெண்கல பாத்திரத்தில் சமைக்கும் பொழுது அந்த உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வீணாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகப்படியான கொழுப்பு சேராமவும் இருக்கும். இப்போ நம்ம மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நல்லா ஆறுற வரைக்கும் அந்த பாத்திரத்துலேயே வச்சுருந்துட்டு மீண்டும் நம்ம கொஞ்சமாக உப்பு புளி போட்டு நல்லா தேய்ச்சி விளக்கி எடுத்துடலாம். ஈரம் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் தொடச்சி வைக்கிறது, காய்ந்த உலர்ந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி இதில் சமைக்கும் பொழுது புளி, எலுமிச்சை போன்ற அசிடிக் தன்மை உள்ள சமையலை தவிர்த்துக்கலாம். அல்லது நம்ம அதில் சமைச்சிட்டு உடனே நம்ம வேறு இதுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மீண்டும் நம்ம நல்லா உப்பு போட்டு தேய்ச்ச உடனே பளபளப்பாயிடும். ரொம்ப டியூரபிலிட்டி வரணும்னா இன்னொரு ஐடியா கூட சொல்கிறாங்க. அதாவது நம்ம இது போல் கழுவி எடுத்ததுக்கப்புறமா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு லேசாக சமையல் எண்ணெய் தடவி அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயை தொடச்சிட்டு வச்சோம்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு பாத்திரம் உழைக்கும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப பாதுகாப்பானது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவோட ஆரம்பத்துலேயும் இடையிலையும் இந்த வெண்கல பாத்திரங்கள் எவ்வளோ பயனுள்ளதுன்னு கொடுத்துருக்குறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Suvaiyum Nalamum Arivom வலையொலிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.